அன்பான தேவ ஜனமே, நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, இந்த புதிய நாளுக்காக துதிக்கிறோம். காலைதோறும் உம் கிருபைகள் புதிதாக இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று உரைத்தவரே, இந்த நாளிலும் எல்லாம் நீர் சந்தித்திருக்கிறபடியால் நன்றி. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்த உண்மை உள்ளவர்களாக மாற்றும், கறையற்றவர்களாய் மாற உம் சுத்தமுள்ள இரத்தத்திற்குள் எங்களை கழுவும். என்னுடைய நோய்களையும் உம் காயங்களாலே குணமாக்கினீர். ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன் எங்களையும் போஷிப்பீர். அதிசீக்கிரமாய் நீர் வரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம் மகிமையில் எங்களை சேர்க்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்களோடு இந்த நாள் முழுவதும் உம் பிரசன்னம் காணப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.